வடகிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் நீங்கள் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. உடைந்த மற்றும் பழைய விளக்குமாறு துடைப்பத்தை பயன்படுத்தக்கூடாது. புதியதாக துடைப்பம் மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் அதை சனிக்கிழமைகளில் மாற்றலாம். துடைப்பத்தை எப்பொழுதும் செங்குத்தாக வைக்கக்கூடாது. இதனால் எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் வீட்டில் நிலவும். துடைப்பத்தை எப்போதும் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. இதனால் உங்கள் துணைவர்களுக்கிடையே பிரிவை ஏற்படுத்தும். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய கூரை மட்டும் மொட்டை மாடியில் எடுத்துக்கொண்டு போய் இந்த துடைப்பத்தை வைப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் நிதி பிரச்சனைகள் ஏற்படும், பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படும். மேலும் சமையல் அறையில் துடைப்பத்தை வைக்கக்கூடாது. இது தானியங்களின் அளவை குறைக்க நேரிடும் என்பதால் இதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வீட்டில் துடைப்பத்தை நிறுத்தி வைக்காம அதை படுக்க வையுங்க. வாஸ்துப்படி துடைப்பத்தை நிறுத்தி வைக்கக்கூடாது. இப்படி வைத்தால் மோசமான சகுனமாக கருதப்படும். எப்போதும் துடைப்பத்தை படுக்க வைப்பது தான் நல்லது. இவ்வாறு